வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வள்ளிமலை முருகன் கோயிலினுடைய வரலாற்று சிறப்புகளை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி இன்றைய கிறிஸ்டியில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டில் உருவானதாக சொல்லப்படும் வள்ளிமலை முருகன் கோயில் வள்ளிய முருகன் கரம் பிடித்த நிகழ்வின் நினைவாகத்தான் இந்த தோற்றுவித்த கோயிலாகத்தான் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா வள்ளிமலை முருகன் கோயில் வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. முன்னதாக வந்து வேலூர் மாவட்டம் காட்பாடி தலுகாவில் இடம்பெற்றிருந்தது. வேலூர் மாநகரில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து அடையணும் என்று சொன்னால் 25 கிலோமீட்டர் வந்து நீங்கள் பயணித்தீங்கன்னு சொன்னால் அந்த அடையலாம் வள்ளிமலை கோயிலை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுமார் ராணிப்பேட்டையில் இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் தான் வள்ளிமலை கோயிலும் இருக்கிறதா. முருகப்பெருமான் வள்ளியை வந்து காதலித்து கரம் பிடித்த ஊர் என்பதால் இந்த இடத்திற்கு வந்து வள்ளிமலை என பெயர் வந்ததாகவும், வள்ளி இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்து வள்ளிமலை என பெயர் பெற காரணமாகவும் 9ஆம் நூற்றாண்டுல உருவானதாக சொல்லப்படுகிறது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் 1200 ஆண்டுகள் வந்து பழமை வாய்ந்ததாகவும் இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மலை பயணம் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 454 படிக்கட்டுகளை கொண்டதாக இருக்கிறதா. சுற்றி வந்து ஆயிரக்கணக்கான மரங்களை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். மழை காலத்தில் வந்து இந்த மரங்கள் வந்து மிக பசுமையாக காட்சியளிக்கும் என்று சொல்லலாம். காலை நேரத்தில் மாலை ஏறுவது நல்லது. வந்து நீங்கள் ஆங்காங்கே வந்து தண்ணீர் வசதியும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். 30 நிமிடங்களுக்கு மலை ஏறி விடலாம். விறுவிறுப்பாக நடந்தால் 20 நிமிடங்களே நீங்கள் உச்சி அடையலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலே வந்தவுடன் வந்து கம்பீரமான கொடி மரத்தையும் அருகில் இருக்கக்கூடிய வள்ளிமலை முருகன் குன்றினையும் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். குன்று வழியே இருந்து காண்பதற்கு வந்து சிறிதாக தெரியும். ஆனால் உள்ளே நீங்க போனீங்கன்னு சொன்னா அந்த குகையின் இடது பக்கத்துல வள்ளியம்மை சன்னதியும் அதை வந்து தொடர்ந்து விநாயகர் சன்னதியும் வந்து இருக்கிறதா. அடுத்ததாக வந்து முருகப்பெருமான் வள்ளி மற்றும் தெய்வானையோட வந்து காட்சி அளிக்கக்கூடியதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முருகனை வந்து தரிசித்த பிறகு குகை கோயிலை வந்து சுற்றி வர பாறைகளுக்கு இடையே வந்து படிக்கட்டு பாதையும் வந்து அமைந்திருக்கிறது. வள்ளி முருகப்பெருமான் திருமணம் நடைபெற விநாயகரும் வந்து உதவியாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இப்படி நிறைய அற்புதங்கள் வந்து இந்த கோயிலில் வந்து நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னா வள்ளிமலை முருகன் கோயிலினுடைய வரலாற்று சிறப்புகளை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.